குழித்துறையில் 100வது வாவுபலி பொருட்காட்சி அடுத்த மாதம் 9ஆம் தேதி துவக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை வாவுபலி பொருட்காட்சியானது வருடந்தோறும் குழித்துறை நகராட்சி சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த வருடத்தில் 100வது வாவுபலி பொருட்காட்சியானது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. வாவுபலி பொருட்காட்சியானது 1926ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அந்த காலத்தில் இறந்த முன்னோர்களுக்கு பலிகர்மம் நடத்துவதற்கு ஆடி மாதம் இறுதி அமாவாசை அன்று குழித்துறை ஆற்றின் இருபுறமும் மக்கள் கூடுவார்கள். இவ்வாறு கூடும் மக்களை கவரும் விதத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த வாவுபலி பொருட்காட்சி. மேலும் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வாவுபலி பொருட்காட்சியானது 3 நாட்கள் மட்டுமே நடத்தப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அது 20 நாட்களாக மாற்றப்பட்டது. இந்த வருடம் 100வது ஆண்டு என்பதால் அதை சிறப்பாக கொண்டாடும் விதமாக 30 நாட்கள் பொருட்காட்சியை நடத்த குழித்துறை நகராட்சியால் தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் அதற்கான டெண்டரை எடுக்க யாரும் முன்வரவில்லை. இதனால் மீண்டும் 20 நாட்களுக்கே டெண்டர் அறிவிக்கப்பட்டது. இதற்கான ஏலம் நேற்று முன்தினம் குழித்துறை நகராட்சி அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. அதில் 1,77,07,000 ரூபாய்க்கு டெண்டர் போனது. அதன்படி 100வது வாவுபலி பொருட்காட்சியானது அடுத்த மாதம் 9ஆம் தேதி ஆரம்பமாகி 28ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மேலும் பொருட்காட்சியின் முக்கிய தினமான வாவுபலி சந்தை அடுத்த மாதம் 24ஆம் தேதி நடைபெறுகிறது.